ஆட்சி அதிகாரத்திற்கு எப்படியாவது வர வேண்டும் என்பதற்காக வடை சுட்ட modi ஒரு வார்த்தையை இப்படி சொன்னார். அது இன்னமும் என் காதுகளில் ரீங்காரமாக முழங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வார்த்தை என்ன தெரியுமா? ஜனநாயகத்தின் தாய், அதாவது இந்தியாதான் ஜனநாயகத்தின் தாய் என்று modi சொன்னார். ஆனால் இன்று ஜனநாயகத்தின் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். ஆட்சி அதிகாரத்திற்கு எப்படியாவது வர வேண்டும் என்பதற்காக வடை சுட்ட modi ஒரு வார்த்தையை இப்படி சொன்னார். அது இன்னமும் என் காதுகளில் ரீங்காரமாக முழங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வார்த்தை என்ன தெரியுமா? ஜனநாயகத்தின் தாய், அதாவது இந்தியாதான் ஜனநாயகத்தின் தாய் என்று modi சொன்னார். ஆனால் இன்று ஜனநாயகத்தின் குருதி களமாக இந்தியா modi ஆட்சியில் மாறிக்கொண்டிருக்கிறது. அதை உறுதி செய்யக்கூடிய ஒரு வீடியோ இப்போது நீங்கள் பாருங்கள். இது ஹரியானா எல்லையில் கண்ட காட்சி. இதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியலாம். அதாவது ஒன்றை மட்டும் நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உலகத்தில் ஒரு நாடு இன்னொரு நாடோடு போர் புரிகிறது என்றால் அடுத்த நாட்டினுடைய எதிரி நாட்டினுடைய இராணுவத்தை எப்படி கையாளுமோ அதே போன்று இந்தியாவில் modi க்கும் amithshaவிற்கும் RSS சங்க பரிவாரங்களுக்கும் சோறு போட்டு கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகளை எந்த அளவிற்கு இவர்கள் கொடுமைப்படுத்துகிறார்கள் என்பதற்கு இந்த வீடியோ ஒரு சிறு உதாரணம். நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நேற்றைய தினம் இந்த மக்கள், அதாவது விவசாய பெருமக்கள் நடத்தி இருக்கக்கூடிய இந்த பெரும் போராட்டம் இது துவங்கி இருக்கிறது இல்லையா? இதனுடைய முடிவு என்பது modi ஆட்சியை வீழ்த்துவதாகத்தான் இருக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்ப உளவுத்துறை ரிப்போர்ட் ஒண்ணு வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த விவசாயிகள் போராட்டம் இன்னும் பலமாக மாறும் பட்சத்தில் எமர்ஜென்சியை அறிவிக்கலாம் இந்தியாவில் அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் போயிட்டு இருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. நான் இந்த நேரத்துல ஒண்ணு சொல்றேன். நேற்றைய தினம் விவசாய பெருமக்களுடைய இந்த பெரும் போராட்டத்தை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய மக்களுக்கு சில பத்திரிகையாளர்கள் தான் அதை நேரடியாக ஒளிபரப்பிக் கொண்டிருந்தார்கள், அந்த செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அது தொடர்பான பத்திரிகையாளர்கள் அமித்ஷாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய டெல்லி காவல்துறையினரால் வரவழைக்கப்பட்டார்கள். அங்கே அமித்ஷாவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் அந்த பத்திரிகையாளர்களை பார்த்து என்ன கேள்வி கேட்டிருக்கிறார்கள் தெரியுமா? ஷாகின் பாக் எல்லாம் ரிப்போர்ட் பண்ணீங்களா? டெல்லி கலவரத்தை ரிப்போர்ட் பண்ணீங்களா? விவசாயிகளுடைய போராட்டத்தை ரிப்போர்ட் பண்றீங்களா? ஜாமியா மிலியாவுக்குள்ள போனீங்களா? ஏன் நீங்க modi யை விமர்சனம் பண்றீங்க? உங்களுக்கு கூடுதல் பணம் தர்றாங்களா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்றதுக்கு? இப்படிப்பட்ட கேள்விகளை விவசாய பெருமக்களுக்காக, மக்களின் போராட்டங்களுக்காக அவர்களோடு துணை நின்ற சில பத்திரிகையாளர்களை பார்த்து அமித்ஷாவினுடைய காவல்துறை கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள் தான் இது. உங்களுக்கெல்லாம் தெரியும், News கிளிக் என்று சொல்லக்கூடிய இந்தியாவின் மிகச்சிறந்த ஒரு ஊடகத்தினுடைய தலைவர் இன்றைக்கு எஃப்ஐஆர் கூட கையில கிடைக்காத அளவிற்கு தனக்கு மேல என்ன கேஸ் பதிவு செய்திருக்கிறாங்கிறத எஃப்ஐஆர் படிப்பதற்கான காப்பி கூட கிடைக்காம சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறார் பிரவீன் புர்காயஸ்தா. உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும். இதுக்கு முன்னாடி அவர் 1975 JNU மாணவராக இருக்கும்போது அவர் சிறையில போயிருக்கிறார். இப்போது எமர்ஜென்சிக்கு ஒப்பான நிலைமை இருக்கிறது. ஊடகங்கள் இந்த நிலைமையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. நான் என்ன சொல்கிறேன் என்றால், இந்த விவசாயிகளுடைய போராட்டம் என்பது நீங்கள் எத்தனை முறை, எங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, கடந்த முறை இதே விவசாயிகள் போராட்டத்திற்கு முன்னால் நீங்கள் உங்களுடைய முன்னோர்கள் சவார்கர் பிரிட்டிஷாரிடம் மண்டியிட்டதை போல modi யும் RSS மண்டியிட்டதை நாங்கள் பார்த்தோம். அது நிகழத்தான் போகிறது. விவசாயிகள் போராட்டம் தோல்வியடையாது, அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் அவற்றை இல்லாமலாக்குவதற்கு நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருப்பீர்கள். அவை விரைவில் அதற்கான ஒரு முடிவை விவசாயிகள் உங்களுக்கு தெரிவிப்பார்கள். அது ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்திற்கு இந்தியாவில் வழிவகுக்கும். ஆனா இந்த நிகழ்ச்சியில நான் இறுதியாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். த ஒயர் என்று சொல்லக்கூடிய ஊடகம் சொல்லி இருக்கிறது மாதிரி ஜனநாயகத்தினுடைய மரண மணி முழங்கி கொண்டிருக்கிறது RSS ஆட்சி. இந்த மரணமணியை இன்னமும் கேட்காமல் இருப்பவர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களில் சில பேர் கேட்காமல் இருந்தால் உண்மையில் ஒன்று அவர்கள் செவிடாக இருக்கலாம், இல்லை என்றால் அவர்கள் செவிடாக நடித்துக் கொண்டிருக்கலாம். என்ன செய்ய போகிறோம்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.